சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Ulakelam sivamayam ஆன்மீக பீட அன்பர்களது திருவடிகளை வணங்குகிறேன். திருமுறை கலாநிதி வே. சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய மாணவன் அடியார்க்கு அடியேன் சிவபாலா. சிவனடியே சிந்தித்து சிவன் கழலே கைதொழுது கைலாயம் புகுவோம் வாருங்கள் அடியார் பெருமக்களே. நாம் இன்று சிந்திக்க இருப்பது திருமுறைகளை பாட வேண்டும், திருமுறைகளை ஏன் பாட வேண்டும், பாடினால் என்ன வரும் அப்படிங்கிறதுக்கு சிறிய ஒரு சிந்தனையை நாம் சிந்திப்போம். இந்த திருமுறைகள் சிவபெருமானுடைய அடியார்களாகிய தூதர்கள், இறை தூதர்கள் என்று சொல்லப்படுகிற திருமுறை ஆசிரியர்கள் நமக்காக சிவபெருமானுடைய அருளினாலே மண்ணுலகில் திரு அவதாரம் செய்து நமக்காக அருளியவைதான் இந்த திருமுறை பாடல்கள். இதை படிக்க படிக்க நமக்கு நல்ல பண்புகளும் நல்ல சிந்தனைகளும் பிறர் பசியை போக்குகின்ற எண்ணமும் பிறர் துயரத்தை தீர்க்குகின்ற எண்ணமும் தானாக வரும் என்பதுதான் இந்த திருமுறை பாடுவதால் நமக்கு வருகின்ற நன்மைகள். ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே, பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் என்று நமக்கெல்லாம் அருளாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தென் தமிழின் தேன் பாகான இந்த தேவாரம், திருமுறை, திருப்புகழ், அபிராமி அந்தாதி, இப்படி இந்த திருமுறை பாடல்களை நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கொண்டு மிகுந்த அன்புடன் விருப்பத்துடனும் நம்பிக்கையுடனும் ஓதி ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்தில் விண்ணப்பம் செய்து வந்தால் நம் அருளாளர்களின் வாக்குப்படி நாம் செய்த வினைகள் நீங்கி சிவபெருமானின் திருவருளோடு இன்ப வாழ்வு வாழலாம் என்பது நிச்சயம். முழு முதல் கடவுளான சிவபெருமான் விரும்பி கேட்ட இந்த திருமுறை பாடல்களை திருக்கோயில்களிலும் வீடுகளிலும் மட்டுமல்லாது பயணம் செய்யும் பொழுதும் வேலையிடங்களிலும் எம் பெருமானுடைய திருவடியை நினைந்து எந்த நேரத்திலும் இந்த திருமுறை பாடல்களை நாம் மனதினாலே ஓதலாம். இப்படி ஓதலாம். சைவ கருவூலமான பெரும் சிறப்பும் பயனும் மிக்க நம்மளுடைய குருமார்களான அருளாளர்கள் அருளிய இந்த திருமுறை பாடல்களை உள்ளடக்கிய இந்த திருமுறை புஸ்தகங்கள் நம்மிடத்திலே இருந்தால் அதை தரையிலோ அல்லது சுத்தமற்ற இடத்திலோ வைக்காமல் பாதுகாப்பாகவும் பக்தியுடனும் மிகுந்த மதிப்புடனும் வைத்து பயன்படுத்துங்கள். அது சிவனுக்கு நிகரானது திருமுறை புஸ்தகங்கள். திருமுறை பாடல்களை எம்பெருமானின் திருவடியை நினைந்து காதால் கேட்டு இன்புறும் அன்பர்களும் இன்ப வாழ்வு வாழலாம் என்பது அருளாளர்களுடைய வாக்காகும். முதலாக கொடுக்கப்பட்டு உள்ள திருமுறையின் முக்கியத்துவத்தையும் இதை ஓதுவதால் உண்டாகும் நன்மைகளையும் நாம் படித்து தெளிவு பெற வேண்டும். பலன் தரும் இனிய திருமுறை பதிகங்களை ஓதி பயனடைய வேண்டும் என்பது அருளாளர்களுடைய எண்ணம். அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறே. மீண்டும் இன்னொரு சிந்தனையில் சந்திப்போம், சிந்திப்போம். அடியார்க்கு அடியேன் சிவபாலா. சிவா திருச்சிற்றம்பலம்.